டேய் சொன்னா கேள்றா, நில்லு. டேய் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், கும்பிட்டு கேட்டுக்கிறேன், நில்லுடா. கால் முட்டி கை முட்டி எல்லாம் வலிக்குது, சொன்னா கேள்றா. டே அடே ஏய் நில்லு.
அரே அரே பையா நில்லு, ஏ சைத்தான் நில்லு நில்லு, அரே சைத்தான் ஓடாதே நில்லு, ஏ நில்லு ஓடாதே நில்லு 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 நில்லு. பணம் வாங்கும் போது நின்னு வாங்குற, பணம் கேட்கும் போது ஓடுறேன்.
அதுக்கு பேர் தான் கடை.
உன்னால எனக்கு கேஸ் நஷ்டம்.
உனக்கு கேஷ் நஷ்டம், எனக்கு ஒரு கேஸே நஷ்டம் ஐயா. ஆமா, இப்ப என்ன எதுக்காக புடிச்ச?
அரே சைத்தான் உன்னை பிடிச்சா எனக்கு பணம் வரும்.
சைத்தான் புடிச்சா பணம் வராது, பைத்தியம் தான் வரும்.
ஆ யோ யோ உன்கிட்ட பணம் வாங்காம சும்மா விட மாட்டேன்.
என்ன யோ, உன்கிட்ட கடை வாங்கினதுல இருந்து நான் பசிக்கு பட்டாணி கூட திங்கிறது இல்லையா?
ஏன் அப்ப சுண்டல் தின்னு.
ஓ ஞாபகம் வருதே. கிண்டல் பண்றியா?
யோ, ஈட்டுக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டியா?
ஆமா,
ஏயா இந்த எட்டுக்காரங்கிட்ட கடன் வாங்கிட்டியா?
வேற ஒரு ஏட்டிக்காரன் இருந்தா சொல்லு, அவங்ககிட்டயே வாங்குறேன்.
கடன் வாங்குறியா? அது உனக்கு வெக்கமா இல்ல?
இதுல என்னையா வெக்கம்? இந்தியாவே கடை வாங்குது, ஆனா நான் திருப்பி கொடுத்துருவேன்.
ஏன் ஏன் இப்படி எல்லாம் வாழ்ற? எங்களை மாதிரி வாழக்கூடாதா?
நீங்க எப்படி வாழ்றீங்கன்னு எங்களுக்கு தெரியாதாக்கும். உன் பேரு லஞ்சநாதன், உன் பேரு கமிஷன் கிருஷ்ணமூர்த்தி. உங்களை மாதிரி எல்லாம் என்னால வாழ முடியாதியா. நான் கடன் வாங்கினா இந்த ஆளுக்கு தான் வாங்குவேன், ஆனா திருப்பி கொடுக்க போறதில்ல, அது வேற விஷயம். வெளியே சொல்லிடாத, அந்த ஆளுக்கு தமிழ் புரியாது.
ஏ பணம் வாங்காம உன்னை சும்மா விட மாட்டேன்.
எத்தனை வருஷமா எனக்கு நண்பன், உன்னை அவன் இப்படி கேட்கும் போது எனக்கு அவமானமா இருக்கியா?
அப்ப பணத்தை நீ கொடுத்துரு.
யோ, தலையை அடமான வச்சா பணத்தை கொடுத்துட வேண்டியதானே?
தலையை அடகு வச்சு பணம் தர்றாங்கன்னா நம்ம நாட்டுல உள்ள எழுபது கோடி மக்களுக்கு தலையே இருக்காது. எல்லா தலையும் அடகு கடையில தான் இருக்கும். அப்புறம் எல்லாரும் முண்டமா தான் அலைவானுங்க. புருஷன் யாரு பொண்டாட்டி யாருன்னு தெரியாம ஒரே குழப்பமா இருக்கும். உனக்கு ஏதாவது புரியுதா? கவாலிப்படாத, வட்டியை தந்துடுறேன்னு சொல்ல வந்தேன்யா.
தரலே உன்னை சும்மா விடுறான் இல்லை.
வாய் இந்த நாத்தம் அடிக்குது.
எல்லா போலீஸ்கார மாதிரி நீங்களும் இருந்தா உங்க சட்டை ஏன் பிடிக்கிறான்? அந்த பக்கத்து வீட்டு போலீஸ்கார பொண்டாட்டி எழுதுங்க. கல்யாணமாய் சுருட்டின பாயோட வந்தா இன்னைக்கு என்னடான்னா கை நிறைய வளையலு, காட்ரேஜ் பீரோ, மிக்ஸி, பிரிட்ஜையே வாங்கிட்டா.
பிரிட்ஜே வாங்கிட்டாளா? எப்ப அது மேல லாரி விட போறா?
சும்மா இருங்க, நான் சொன்னது பிரிட்ஜ். இந்த அர்த்தமே உங்களுக்கு தெரியல. உங்களை எப்படித்தான் போலீஸ்ல சேர்த்தாங்களோ?
சேரும்போது அர்த்தம் தெரிஞ்சது, இப்பதான் மறந்துட்டேன். இத பாருடி, என்ன லஞ்சம் வாங்க சொல்றியா? நான் வாங்குற சம்பளம் பூரா ஆஸ்பத்திரியில படுத்திருக்க உங்க அம்மாவுக்கு வைத்திய செலவுக்கே சரியா போகுது. வயசு தொண்ணூத்தி ஒன்பது ஆகுது, போய் தொலைய வேண்டியதுதானே. இன்னும் ஒரு வருஷம் வரைக்கும் வாழ்ந்தே தீருவன்னு சபதம் போடுறான். பெரிய கவாஸ்கரு செஞ்சுரி போட்டு கப்பு வாங்க போறாளாக்கும். என்னைக்காவது ஒரு நாள் ராத்திரியோட ராத்திரி ஆஸ்பத்திரிக்கு போய் உங்க அம்மா கழுத்தை நெரிச்சு கொல்ல போறேன் பாரு.
இத பாரியா, என்ன பத்தி என்ன வேணும்னா பேசு, எங்க அம்மா பத்தி பேசுன என் வாயில என்ன வரும்னே தெரியாது.
கொட்டாவிதான் வரும்.
சுமாரியா, அப்பவே தலை தலைய அடிச்சுக்கிட்டேன். இந்த போலீஸ்கார மாப்பிள்ள வேண்டாம் வேண்டான்னு கேக்கல.
அடியே, என் மகிமையை பத்தி உனக்கு தெரியாது. கலெக்டர் மகளே நான் கல்யாணம் பண்ணி இருக்க வேண்டியது ஒரு சின்ன தகராறுல நின்னு போச்சு.
ஏ ஆமா, இவர் பெரிய மன்மத சிப்பாயா.
அவ முடியாதுன்ட்டா. அதிகமா பேசாதடி, ஊசியால வாய தச்சிருவேன் தச்சு.
என்னையா செய்வ? யோ, நான் கூட பேசினாதானே என் ஊசியால வாயை தைப்ப. இன்னில இருந்து நான் கூட பேச மாட்டேன், நீ என் கூட பேசாத.
ஊசி மிச்சம் போடி போடி.
சரிதான் பாயா.
இனிமே நானும் உன் கூட பேசுறது இல்ல. பெரிய இவ.
என்ன விடுமா.
சொன்னா கேளு. இங்க வா. இப்படி என்ன தேய்ச்சிக்கிறதுக்கு என்ன ஆர்ப்பாட்டம்?
எனக்கு என்ன தேய்க்க வேண்டாம், ஒண்ணும் தேய்க்க வேண்டாம், போ.
ஏய், சொன்னா கேளு. எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டா கண்ணுக்கு குளிர்ச்சி, கண்ணு நல்லா தெரியும்டா.
ஐயோ, எனக்கு கண்ணு தெரிய வேண்டாம், ஒண்ணும் தெரிய வேண்டாம், போ.
உட்காரு, உட்காருடா. என்னடா பண்ணிட்டு இருக்க? பாருங்க.
அடடே, அப்படியே நான் வரைஞ்சிருக்கானே. Very good.
இந்த ஸ்கூல்ல டிராயிங்ல நான் தான் ஃபர்ஸ்ட்.
அப்படியா? இது வேற கத்துட்டு இருக்கியா இப்போ?
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? படம் வரையறதுலயும் துப்பாக்கி சுடுறதுலயும் ஃபர்ஸ்ட் வந்தா பத்தாது, படிக்கிறதுலயும் ஃபர்ஸ்ட் வரணும். போ போடா, போய் படிப்போ.
ஏன் அவனை மிரட்டுற?
டைம் ஆயிடுச்சே. ஃபிஃப்த் ஃப்ளோர் போப்பா.
இருங்க சார், இன்னும் ரெண்டு மூணு பேர் வரட்டும். உங்க ஒரு ஆளுக்காகலாம் மேல போக முடியாது.
தம்பி, ஃபிஃப்த்.
ஒரு கண்டக்டர் வேலை போச்சுன்னா வேற எந்த வேலையும் கிடைக்காதுன்னு நினைப்பா. முந்தியெல்லாம் பஸ்ல நான் டவுனை சுத்திக்கிட்டு இருப்பேன். இப்போ இந்தியா பூரா சுத்துறேன். என்னை கேட்க எவனும் வர முடியாது.
சார், உங்க உடம்புக்கு என்னாச்சு?
ஏன்பா?
இல்ல, தானாவே பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே.
நான் தானா பேசுவேன், தானா பாடுவேன், தானா ஆடுவேன். அதை கேட்க நீ யாரு?
ஓஹோ, நீங்க அந்த கேஸா?
எந்த கேஸ்?
பாவம், இந்த நிலைமையில உங்களுக்கு எது சொன்னாலும் புரியாது. சார், எத்தனை ஃப்ளோர் போகணும்?
Fifth floor.
அம்மா நீங்க? ரெண்டு பேரும் ஒண்ணா?
ஏய், ஜோடி சேர்த்து பேசாத, புறப்படு.
லிஃப்ட் நின்னு போச்சே.
ஹலோ, என்ன பவர் கட்டா?
இல்ல சார், டிரான்ஸ்ஃபார்மர் ரிப்பேர் ஆயிருச்சு.
டிரான்ஸ்ஃபார்மர் ரிப்பேரா? அப்ப இன்னும் ஒரு மணி நேரம் இங்க இருக்க வேண்டியதுதான்.
ஒரு மணி நேரமா? அது வரைக்கும் என்ன பண்றது?
நாம ரெண்டு பேரும் டூயிட் பாடுவோம். இல்ல, நீங்க ரெண்டு பேரும் டூயிட் பாடுங்கன்னு சொல்ல வந்தேன்.
போப்பா, டைம் வேற ஆயிட்டு இருக்கு.
எதுக்கு மேடம் டைம் ஆகுது?
ஃபிஃப்த் ஃப்ளோர்ல டிஸ்கோ டான்ஸ் நடக்க போகுது, அதை பார்க்க போனோம். லிஃப்ட் வேற கழுத்து இருக்குது.
கவலைப்படாத, நான் இல்லாம அங்க ஒண்ணும் நடக்காது.
ஆமா சரி, இவரு ஆடி கிழிச்சிருவார்.
டேய், இந்த கூல் ட்ரிங்க்ஸ் உங்களுக்கு குடுறா.
வேற ஆளுக்கு எடுத்துட்டு போறேன்.
அட, இதை குடுத்துட்டு வேற எடுத்துட்டு போறா. ஐயா குடிங்க, அம்மா குடிங்க. சாப்பிடு ஐயா, சாப்பிடுங்க.
டேய், அறிவு கெட்டத்தனமா பேசாத. இதுவோ சின்ன இடம், சில்லுன்னு குடிச்சு ஏதோ ஆயிடுச்சுன்னா?
எதை சொல்றீங்க? ஓஹோ, அதை சொல்றீங்களா?
தெரிஞ்சிருந்தா மனசுக்குள்ளேயே வச்சுக்க, வெளியே சொல்லி அசிங்கப்படுத்திடாத.
இன்னும் கொஞ்சம் மேல வந்திருந்தா வெளியில வந்திருக்கலாமே. ஏன் சார், ஏமா புதுசா கல்யாணம் ஆனவங்களா?
ஆமா, இவர்தான் வந்து அச்சதை போட்டது மாதிரி. உன் வேலை பார்த்துட்டு போயா.
ஏதோ ஐயோ பாவம்னு இறக்கப்பட்டு பேசினா திட்டுறீங்களா?
புடியா புடியா, ஓடா ஓடா ஓடா, புடியா.
புரியா ஏண்டா டேய், உள்ள தள்ளி ரெண்டா தான் ஆகுது, அதுக்குள்ள எப்படி தப்பிச்ச?
அதெல்லாம் வேணாம் சார்.
என்ன சொல்லுடா, முட்டையை பேத்துருவேன். சொல்லுடா சொல்லுடா.
சொல்லவா? சொல்றேன். இதுதான் ஜெயில் செவரு.
அது இன்னும் உயரமா இருக்குமே, சரி வச்சுக்க.
வச்சுக்கோங்க சார். நீங்க ஒரு வார்டன், இவர் ஒரு வார்டன். முதல் கம்பியில ஏறினேன், ரெண்டாவது கம்பியில ஏறினேன், உட்கார்ந்தேன், ஓட போறேன், திரும்பிக்கங்க. திரும்பிக்கையா? ஓடிட்டேன்.
கரெக்டா உண்மையா சொல்றேன்.
ஓடிட்டேன். செவுத்து மேல ஏறியா.
இடது கால்ல கண்டாடி குத்திருச்சியா? நீ ஏறியா?
ஐயோ, எனக்கு வலது கால்ல முள்ளு குத்திருச்சியா? இந்த பக்கம் ஓடுவோம். திருட ஓட, இப்படி இப்படி. ஆமா, குடிக்க கொஞ்சம் தண்ணி தரையலா?
கொஞ்சம் இருங்க, இந்தாங்க.
அவனுக்கு தண்ணி கொடுக்கறா. ஒருவேளை அவ சொந்தக்காரன் போல் இருக்கு. கேட்டா சண்டைக்கு வருவா. உடம்பும் தலையும் ஒன்னா இருக்கு, கழுத்தே காணா. எக்ஸிபிஷன்ல வைக்க வேண்டிய ஆளுங்க. அவன் சொந்தக்காரன் பூரா அப்படித்தான் இருப்பானுங்க போல் இருக்கு. உம் எப்ப வந்தீங்க?
இப்பதான்.
ஊர்ல இருந்து நேரா வர்றீங்களா?
ஆமாமா, வேலூர்ல இருந்தே வரேன்.
வந்ததான் வந்தீங்க, ரெண்டு நாளைக்கு தங்கிட்டு போங்க.
ரெண்டு நாள் தங்கிட்டு போக சொல்றாரு. ஒருவேளை அவருக்கு சொந்தக்காரர் போல இருக்கு, இருந்து தொலைக்கட்டும். ம், முழிக்கிறத பாரு, நல்லா கண்ணங்கரேன்னு திருட்டு மொழி.
இல்ல இல்ல, நான் ஊருக்கு போறேன்.
ஏங்க?
இன்னைக்கு அமாவாசை, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
அட இருக்க போய் என்ன வேலை பார்க்க போறீங்க? ரெண்டு நாளைக்கு தங்கிட்டு போங்கண்ணா.
ஆமாங்க, அவரே சொல்லிட்டாரு, ரெண்டு நாள் தங்கிட்டு போங்க.
என்ன கைய தொடுற?
வாங்க, அட வாங்க.
அந்த கருப்பு கருண கிழங்கு சிரிக்குது. ஒருவேளை நெருங்கின சொந்தம் போல் இருக்கு. போலீஸ்காரன் குடும்பத்திலே இப்படி நடக்குது. புக் பண்ண முடியுமா? வாங்க வாங்க, உள்ள போங்க, போங்க போங்க.
வாங்க, வாங்க, அட வாங்க,
என்ன இங்க உட்காந்துட்டீங்க?
காவலுக்கு தான். முகமூடி கொள்ளக்காரனுங்க ஜாஸ்தியா இருக்கானுங்க, பாதுகாப்பா இருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
சரி, நீங்க வாங்க.
இருங்க, எதுக்கு நானே வந்துடுறேன்.
உன்னை சுட போறேன்.
என்ன சுட்டுட்டா அப்புறம் தோசை சொல்றது யாரு, இட்லி சொல்றது யாரு, வடை சொல்றது யாரு?
You are correct. உன்னை சுடக்கூடாது, சுட வேண்டிய ஆளைத்தான் சுடணும். நீ சுடு.
விமல், கையில என்னடா துப்பாக்கி?
எங்க அப்பாவை சுடலான்னு எடுத்துட்டு போறேன்.
என்ன அப்பாவையா? சுடு. என்னடா இது இவ்வளவு வெயிட்டா இருக்கு? உள்ள குண்டு ஏதாவது இருக்கா?
ஆ குடு, நான் சுடுறதுக்கு போறேன்.
என்ன இவங்க கிட்ட எல்லாம் துப்பாக்கி கொடுத்திருக்காங்க?
இவங்க அப்பா தான் எஸ்பி ஆச்சே, அதான் விளையாடுறதுக்கு துப்பாக்கி கொடுத்திருக்காரு. வா.
டேய், இந்த விளையாட்டுலாம் உங்க அப்பாட்ட வச்சுக்க. போய் கை கால் கழுவிட்டு வந்து டிஃபன் சாப்பிடு. போடா.
Hands up.
Vimal, உன்னுடைய துப்பாக்கி விளையாட்டெல்லாம் காலையில எட்டு மணில இருந்து எட்டரை மணி வரைக்கும் தான். ஈவினிங் டயத்துல இதெல்லாம் கூடாது, சரியா?
சரி, நாளை காலையில நீங்க எட்டு மணிக்கு ரெடியா இருக்கணும். நான் உங்களை சுடுவேன்.
ஜமாய் ராஜா ஜமாய்.
அப்பா நல்ல சாப்பாடு. இன்றைக்குன்னு வயிறு சிறுசா போச்சே, திருப்தியா சாப்பிட்டேன். ம், கச்சிப்பங்க.
என்ன ஏன் சட்டையை போட்டிருக்கீங்க?
சும்மா இருந்துச்சுன்னு உபயோகப்படுத்தினேன்.
சும்மா இருந்துச்சேன்னு உபயோகப்படுத்துறீங்களா? சாப்பிட்டாச்சுங்களா?
சாப்பிட்டேன். சாப்பாட்டு விஷயத்துல நான் கூச்சப்படுறதே இல்ல, திருப்தியா சாப்பிட்டேன்.
உடம்ப பார்த்தாலே தெரியுது. நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
போங்க போங்க.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நானும் என் சம்சாரமும் கொஞ்ச நாளா சண்டை. ஆனா என்ன மூணு நாளைக்குள்ள பேசிக்குவோம். இதையெல்லாம் பெருசுபடுத்தி உங்க ஊர்ல உள்ள சொந்தக்காரங்க கிட்ட சொல்லிடாதீங்க. என்ன நல்ல தலை.
ஓ, கதை அப்படி போகுதா?
ம், இந்த கருப்பு குண்டோதரனுக்கு சாப்பாடு வடிச்சு கொட்ட வேண்டியிருக்கு. இந்த லட்சணத்துல இவனுக்கு வெத்தலை பாக்க வேற. என்ன பண்றது, புருஷனுக்கு சொந்தக்காரன் ஆயிட்டானே.
என்ன சிரிக்கீங்க?
இல்ல வெத்தலை பாக்கு. என்னங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம். நானும் என் புருஷனும் கொஞ்ச நாளா சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஆனா இன்னும் மூணு நாள்ல பேசிடுவோம். இத பெருசுபடுத்தி உங்க ஊர்ல உங்க சொந்தக்காரங்க கிட்ட சொல்லிடாதீங்க.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன், நீங்க போங்க.
சரிங்க.
ஆக புருஷனுக்கு சொந்தக்காரன்னு பொண்டாட்டி நினைக்கிறான், பொண்டாட்டிக்கு சொந்தக்காரன்னு புருஷன் நினைக்கிறான். இத வச்சே இங்க தங்கிட வேண்டியதான். போலீஸ்காரங்க வீட்டுல இருந்தா தான் நமக்கு பாதுகாப்பு. இவங்க ரெண்டு பேரையும் பேச விடாம பண்ணணுமே. சினிமாவுக்கு போகணும், கையில காசு இல்ல, என்ன பண்றது? நில்லுங்க நில்லுங்க, ஒரு பத்து ரூபா இருக்குமா?
பத்து ரூபாயா? இல்லையா
இல்லையா? இது என்ன முடிச்சு? சினிமாவுக்கு வேற போகணும். ஐ, பத்து ரூபா.
ஐயோ, இது அரிசி வாங்குறதுக்குங்க, சினிமாவுக்கு இல்ல.
அரிசியா முக்கியம், சினிமா தான் முக்கியம். இந்த வாரமா ஓம் புருஷன் என் சொந்தக்காரரு என்னை சினிமா போக சொன்னாரு. போகவா வேணாமா?
போக வேண்டாம்னா ரெண்டு பேருக்கும் சண்டை வரும். சரி சரி, போங்க போங்க.
அதுல இன்னொரு விஷயம், இந்த ஊர்ல எனக்கு எந்த சினிமா தேட்டர் தெரியாது.
என்ன? ம், ஆ, துணைக்கா?
நீங்க எனக்கு துணைக்கு வரணும். ஆமா, ஓம் புருஷன் என் சொந்தக்காரரு உன்னை சினிமாவுக்கு துணைக்கு கூட்டி போக சொன்னாரு. வர முடியுமா முடியாதா?
அவரே சொன்னாரா? எல்லாம் என் தலை எழுத்து. சரி சரி, வாங்க வாங்க.
எங்க கிளம்பிட்ட?
சும்மா இருக்க சினிமாவுக்கு போறோம்.
நீ மட்டுமா?
இல்ல, துணையோட தான்.
யாரு?
உங்க சம்சாரம். படம் ஆரம்பிச்சு வாங்க, போவா வேணாமா?
சரி போங்க.
வாங்க.
போக வேண்டாம்னு சொன்னா இத வச்சே என் சம்சாரம் என் கூட சண்டைக்கு வருவா. என் நிலைமைய பாத்தீங்களா?
அத்தா, அத்தா,
என்னப்பா?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன்.
என்ன சாமி?
ஆறுமுகன்.
நானும் கும்பிடலாமா?
ம்.
ஆறுமுகசாமி, எனக்கு தான் கண்ணே இல்ல, உனக்கு தான் பன்னெண்டு கண்ணு இருக்கே, அதுல ரெண்டு எனக்கு தந்தா என்ன?
விமல்.
அம்மா, அம்மா,
என்னப்பா?
அம்மா, நாளைக்கு எனக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறியா?
ஏன்பா?
எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டா கண்ணு தெரியும்னு அன்னைக்கு சொன்னையே. விமல், விமல்,
நீங்க?
இவங்க வந்து எனக்கு கிளாஸ் டீச்சர், விமல் வந்து எனக்கு ஃப்ரெண்டு. நான் கூட கொஞ்சம் பேசலாமா?
ஓ, பேசுமா. விமல்.
மஞ்சு, விமல், விமல், உனக்கு நிஜமாவே கண்ணு தெரியலையா? எதுவுமே பார்க்க முடியாதா? ஆமா மஞ்சு, என்னால எதுவுமே பார்க்க முடியல. பாவம், உன்னால ஏபிசிடி கூட படிக்க முடியாதுல்ல? ஆமா மஞ்சு. அது சரி, நீ எப்படி படிக்கிற? ஓ, உன் கண்ணை கெடுத்தவன் நல்லாவே இருக்க மாட்டான், ஐயோன்னு போயிருவான்.
விமல் நல்லா படிப்பான், நல்லா விளையாடுவான். அவனுக்கு பாறை போயிடுச்சுன்னு எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கு. அவனோட துப்பாக்கி விளையாட்டுதான் எங்க குடும்பத்தையே பாழாக்கிடுச்சு.
ஆண்டி, விமல் ஒண்ணும் திட்டாதீங்க. விமல், என் கண்ணை வேணும்னா உனக்கு தட்டுமா? வேணாம் மஞ்சு.
அப்ப நாங்க போயிட்டு வரோங்க. வா மஞ்சு.
விமல், போயிட்டு வரேன். டாடா டாடா.
திருட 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 திருட. நான் ஏன் பயப்படணும்? நான் தான் போலீஸ்காரனாச்சே. அப்ப யாரு விசில ஊதுனா? ஏன்டா ஏன் விசில் எடுத்து ஊதிக்கிட்டு இருக்க?
சும்மா அடைஞ்சு ஊதுனேன்,
ஏன் ஏன் பெட்ல படுத்துக்கிட்டு இருக்க?
சும்மா அடைஞ்சு படுத்தேன். ஆமா, உங்க சம்சாரத்தங்க சும்மா இருக்காங்களா?
சும்மா வெளியே உட்கார்ந்துருக்கா. அடே, இவங்கிட்ட சும்மா இல்லாம ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கு. இல்லைன்னா நமக்கே ஆபத்து. விசில.
என்ன தேடுறீங்க? ரெட்டை வாழைப்பழம் இருக்கா? இல்லைங்க.
என்ன சார் தடை?
ரெட்டை வாழைப்பழம் இருக்கா?
இல்ல, நேத்து வந்திருந்தா கிடைச்சிருக்குமே.
நான் கூட தான் நேத்து சாப்பிட்டேன். இன்னைக்கு இருக்காயா?
இன்னைக்கு இல்ல சார், நாளைக்கு வாங்க தரேன்.
இந்த கடையில ஒரே ஒரு சீத்தாப்பழம் தான் இருக்கா?
இதோ நிறைய இருக்க.
நான் உன் மூஞ்சிய சொன்னேன்.
யோ கையடியா.
ஏன் ஏன் நான் என்ன குஷ்டரோகியா?
ரெட்டை வாழைப்பழம் கிடையாது, போயா.
இதை சொல்றதா கடை வச்சிருக்க?
அடி மூஞ்சி மோர கட்டையும் பாரு.
போயா.
அடடே வாங்க சார். என்ன எல்லா கடையிலுமே ரெட்டை வாழைப்பழமே கேட்டு வர்றீங்க, என்ன விசேஷம்?
ரெட்டை வாழைப்பழம் சாப்பிட்டா ரெட்டை குழந்தை பிறக்குமா?
மூணு வாழைப்பழம் சாப்பிட்டா
மூணு குழந்தை பிறக்குமா? அதை நீங்க சாப்பிடுங்க.
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே.
அப்ப உங்க பாட்டி கொடுங்க. யோ, ரெட்டை வாழைப்பழம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
என்ன விலை?
இருபது ரூபா.
வாழைப்பழத்துக்கு இருபது ரூபாயா?
எங்க இங்க உள்ள எந்த கடையிலயாவது வாங்கி அந்த காமி, நான் உனக்கு நாற்பது ரூபா தரேன்.
ஏயா ரெட்டை வாழைப்பழம் கிடைக்காதுங்கிற தைரியத்தினால இந்த விலை சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆமையா, அதுக்காகத்தான் பந்தயமே கட்டினேன். இங்க பாருங்க ஐயா, நீங்க எல்லாம் சாட்சி. இந்த ஆளு இந்த இடத்திலேயே ரெட்டை வாழைப்பழம் கொண்டாந்தா நான் நாற்பது ரூபா தர்றேன்.
பேச்சு மாற மாட்டியே?
சத்தியமா?
நிஜமா?
நூப்புறானே.
இந்தா ரெட்டை வாழைப்பழம் நாற்பது ரூபா விடு.
என்னது? ஒரு தமாசுக்கு
இங்க பாருங்க, பேச்ச மாத்திரம்.
யோ சொன்னல குடியா. ஆமாயா குடியா.
கொடுக்க போறியா இல்லையா? குடுறா,
நாற்பது ரூபாய்க்கா தொண்ணூறு ரூபா சொல்ற பிச்சையா?
அடிப்பேன்.
விடியா விடியா.
எடு.
அன்னைக்கு என்ன ஏமாத்தி நாற்பது ரூபா வாங்கினேன்ல, இப்ப பாரு உன்னை கீழே விழ வச்சு ஆஸ்பத்திரியில நாற்பது நாள் படுக்க வைக்கிறேன்.
என்ன என்ன கேனப்பையன் நினைச்சியா? என்ன கீழே விழ வைக்கிறதுக்காக நீ வாழைப்பழம் தோலை போடும்போது கவனிச்சேன்டா. உன்னை போல எத்தனை பேரை பார்த்திருக்கேன். படுவா ரொட்டி தட்டி போடுவேன். அடுத்த தடவை நூறு ரூபாய்க்கு வெட்டு வைக்கணுமா?
ஐயோ வேண்டாங்க, உத்தரவுங்க.
தோலை எடுத்து உள்ள போடு.
I am special detective Thiruvasagam. நீ ரவுடியா? எல்லாரும் உனக்கு மாமூல் கொடுக்கணுமா? இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய. இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா. உங்களை மாதிரி மாமூல் வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும். கவர்மெண்ட் வண்டி எடுத்துக்கிட்டு கவர்மெண்ட் பெட்ரோலையும் டீசலையும் போட்டுட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சறவன், பிரார்த்தனை பண்றவன்.
அம்மா மீனா, என்னம்மா பண்ற?
விளையாடுற மாமா.
பாத்தியா தின்னுக்கிட்டு தானே இருக்க, போய் சொல்லலாமா?
தெரிஞ்சுக்கிட்டே கேட்கலாமா?
சின்ன பிள்ளைகளுக்கு அறிவு சாஸ்தியா இருக்கும் போல் இருக்கு. நீ மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, மாமா கொஞ்சம் கொடுக்க கூடாதா?
வேணுமா?
இதுக்கா நான் ரெண்டு கை ஏந்துறேன். சரி, இது எதுக்கு விடுவானே? ஆமா மீனா, இதெல்லாம் எனக்கு கட்டுப்படி ஆகாதுமா. ஒரு ஆரஞ்சு பழம், ஒரு ஆப்பிள் பழம், இதெல்லாம் குடுத்தீங்கன்னா முழுசா ஒரே வாயில அப்படியே முழுங்கிருவேன்.
நிஜமா ஒரே வாயில முழுங்கிடுவீங்களா?
ஆமா, நீ எந்த பழத்தை வேணும்னாலும் கொடுத்து பாரு, ஒரே வாயில அப்படியே முழுங்கிருவேன்.
அப்படியா? இருங்க வர.
நல்ல பொண்ணு, நம்ம சொன்ன உடனே எடுத்துட்டு வர போயிருக்கு. கொண்டுட்டு வரட்டும், அப்படியே முழுங்கி காமிச்சிட வேண்டியதான்.
இந்த பழத்தை ஒரே வாயில முழுங்குங்க பாப்பா.
இதுக்கு யானையில வரணும். இதை நான் முழுங்குனா பலாப்பழம் வாயில பேர் வச்சிருவாங்க.
என்னண்ணே மீனா கிட்ட மாட்டிக்கிட்டீங்களா? நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
கேட்டுக்கிட்டு தான் இருந்தியா? இப்பதான் புரியுது, சின்ன பிள்ளைகள்ட்ட வாயை கொடுத்துட்டு குண்டக்கா மண்டக்கா வாங்கி கட்டிக்கிற கூடாதுன்னு.
என்னண்ணே?